வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டம் குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எழுபத்தி ஆறாவது இந்திய அரசியல் அமைப்பு தினத்தை முன்னிட்டு இன்று இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் வட்டாட்சியர் கே. பழனி தலைமையில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகவுரை வாசிக்கப்பட்டது. இதில் சமூக பாதுகாப்பு திட்ட வட்டாட்சியர் கோடீஸ்வரன் தலைமையில் வட்டாட்சியர் மஞ்சுநாதன், வருவாய் ஆய்வாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு உறுதிமொழியேற்றனர். செய்தியாளர் கே.வி.ஆர், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
ஆகியவற்றை எய்திடச் செய்யவும் எய்திடச் செய்யவும் அவர்கள் அவர்கள் அனைவரிடையேயும் அனைவரிடையேயும் தனி மனித மாண்பு, தனி மனித மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஒருமைப்பாடு இவற்றை இவற்றை உறுதிப்படுத்தும் உறுதிப்படுத்தும் உடன் பிறப்புரிமையை உடன்பிறப்புரிமையினை வளர்க்கவும் வளர்க்கவும் நம்முடைய நம்முடைய அரசமைப்பு அரசமைப்பு பேரவையில் பேரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று இன்று ஈங்கிதனால் இயங்கியதனால் இந்திய அரசமைப்பினை இந்திய அரசமைப்பினை ஏற்று ஏற்று இயற்றி ஏற்றி நமக்கு நாமே.